என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மாசி மாதத்தின் சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை மனமுருகி வேண்டி வந்தால், வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீராத பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது அனைத்தும் நீங்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதம் அப்படின்னாலே அது இறைவனுக்கு உரிய மாதம், இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர அப்படின்னா சங்கடம், கவலைகள், ஹர அப்படின்னா நீக்குதல். அதாவது நம்ம வாழ்க்கையில தீராத எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் அதை அத்தனையும் நீக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லப்படுகிறது. அப்போ விநாயக பெருமானுக்கு உரிய முக்கியமான ஒரே ஒரு விரதம் என்ன அப்படின்னா இந்த சதுர்த்தி விரதம் தான். அதுலேயும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல தடைகளாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகள், தொழில பிரச்சனைகள், வியாபாரத்துல பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருது, தொடர்ந்து கஷ்டங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும் சரி, அன்றைய நாள்ல நீங்க விநாயக பெருமானை மனமுருகி வேண்டி பாருங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தவற விடாம விநாயகருடைய கோவிலுக்கும் சென்று வீட்டில் இருந்தபடியும் நீங்க விநாயக பெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கவலைகள் கண்டிப்பாக நீங்க ஆரம்பிக்கும். அதை நீங்களே உணர முடியும். அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல விநாயக பெருமானுக்கு விளக்கு ஏற்ற முடிந்தால் ஒரு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இல்லைங்க அந்த நேரத்துல எங்களால் எந்திக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சாதாரணமாக எப்போ எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி அன்றைய நாளில் நீங்க வழிபாடு செய்யுங்க. எப்பவுமே காலை நேரத்துல நம்ம வழிபாடு செய்யறது இன்னும் நமக்கு சிறப்பான ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும் அந்த நாளை ஆரம்பிக்கும் போது. நாளில் விநாயக பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான அருகம்புல் சிறிதளவு கிடைத்தால் கூட அதை வீட்டுக்கு கொண்டு வந்து விநாயக பெருமானுடைய பாதத்துல வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கும் சென்று அன்றைய நாளில் வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு செல்லும் போது விநாயக பெருமானுக்கு உரிய அருகம்புல் மாலை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை மனமுருகி நீங்கள் விநாயக பெருமான் கிட்ட நல்லா வேண்டிட்டு இந்த மாதிரி அருகம்புல் மாலை நீங்கள் சாட்சி வழிபாடு செய்து வர கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொழுக்கட்டை கூட, அதாவது பூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தபடியே செஞ்சுட்டு ஒற்றை எண்ணிக்கையில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நெய்வேத்தியம் செய்யும்போது விநாயகர் பெருமான் கிட்ட வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே உள்ள பக்தர்கள் கிட்டையும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பாவங்கள், கர்ம வினைகள், தோஷங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். சரிங்க, இந்த மாதிரி நீங்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் மனமுருகி நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து வர கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளும் சரி, பிரச்சனைகளும் சரி தவிடு பொடியாகி எந்த தடைகளாக இருந்தாலும் அதை நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயமாக விநாயக பெருமான், ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தாலே நம்மளுடைய எல்லா செயல்களும் வெற்றியில முடியும். மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தினால தவற விடாமல் எல்லாருமே வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்து வர கண்டிப்பாக அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து நம்மளுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you all.